திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 402, அதிகாரம் கல்லாமை. தனியார் மருத்துவமனை ஒன்றின் ICU வார்டில் இருக்கும் ஒரு குறிப்பிட்ட படுக்கையில் மட்டும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் மதிய நேரத்தில் அந்த படுக்கையில் படுத்திருக்கும் நோயாளிகள் இறந்து போயினர். இது அந்த மருத்துவமனையில் இருக்கும் அனைவருக்கும் மிகுந்த அதிர்ச்சியையும் அச்சத்தையும் அளித்தது. பல நாடுகளிலிருந்தும் மிகச்சிறந்த மருத்துவர்களும் வந்து பார்த்துவிட்டு இறப்புகளுக்கான காரணம் தெரியாமல் குழம்பினர். அப்போது அதை மருத்துவமனையில் ICU வார்டில் பணிபுரியும் கடைநிலை தொழிலாளி அவரது கருத்தை கூறினார். ஐயா, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பகுதி நேரமாக ஒரு பெண் வருவார். அவர் ஏதும் பில்லி சூனியம் வைத்திருக்க வாய்ப்புண்டு என கூறினார். அதை கேட்டதும் மருத்துவர்கள் அனைவரும் அவரின் அறியாமையை எண்ணி சிரித்துவிட்டனர். பின்னர் மருத்துவர்கள் ஒரு முடிவை எடுத்தனர். அடுத்த ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு மிகப்பெரிய மருத்துவ குழு ஒன்றினை அனுப்பி 11 மணியிலிருந்தே அந்த குறிப்பிட்ட படுக்கையை சுற்றி நின்று கொண்டிருந்தனர். அன்று என்ன நடக்கப் போகிறதோ என்று மருத்துவர்கள் அனைவரும் ஒரு வகையான திகைப்போடு அங்கே நின்று கொண்டிருந்தனர். அப்போது ஞாயிற்றுக்கிழமையில் மட்டுமே பகுதி நேரமாக கூட்டி பெருக்கும் வேலை செய்யும் அந்த பெண் உள்ளே நுழைந்தார். அவர் வந்தவுடனே நோயாளியின் ஆக்சிஜன் சப்ளை இயந்திரத்தின் பிளக்கை பிடுங்கிவிட்டு தனது அலைபேசியை சார்ஜரில் போட்டுவிட்டு கடமையே கண்ணாக அந்த அறையை பெருக்க ஆரம்பித்தாள். அப்பொழுதுதான் இதுவரை நடந்த இறப்புகளுக்கு என்ன காரணம் என்பதை மருத்துவர்கள் புரிந்து கொண்டனர். அதே நேரத்தில் இதனை அறியாமல் அக்கடைநிலை ஊழியரின் பேச்சின் அர்த்தமற்ற உண்மையையும் புரிந்து கொண்டனர். கற்றவர் அவையில் கல்லாதவன் ஒன்றை சொல்ல விரும்புதல் வளராத மார்பினை உடையவள் பெண் தன்மையை விரும்பினார் போன்றது என்பதை கல்லாதான் சொற்காமுறுதல் முளையிரண்டும் இல்லாதால் பெண் காமுற்றற்று என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். கல்லாதவரிடம் இல்லை அழகு, கற்றவரே மனிதத்தின் அழகு.